கணியன் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். டிசம்பர் 27, 2023 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் கணியன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தற்போது வானிலை அமைப்பு பார்ப்பதற்கு முன்னதாக கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் எங்கும் மழை பதிவாகவில்லை. பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும், பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட சற்று அதிகரித்தும் இரவு நேரங்களில் குளிர்ந்த சூழலும் நீடித்து வருகிறது. தெற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய நிழற்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதியில் நீடித்த அந்த காற்று சுழற்சி தற்போது இலங்கைக்கு தென்கிழக்கே தெற்கு வங்கக்கடல் பகுதியில் நீடித்து வருகிறது. இது தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து குமரி கடலின் தெற்கு பகுதிக்கு அடுத்த 24 மணி நேரத்தில் வருகை தரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக நாளைய தினம் டிசம்பர் 28ஆம் தேதி அதிகாலை நேரங்களிலேயே டெல்டா மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு படிப்படியாக தொடங்கும். குறிப்பாக டிசம்பர் 28ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். நாளை டிசம்பர் 28ஆம் தேதி மாலை இரவு நேரங்கள்ல தெற்கு கடலோர பகுதிகளான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான திருநெல்வேலி, அதே போல தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பல இடங்கள்ல கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். குறிப்பாக டிசம்பர் 29ஆம் தேதியும் இந்த சுற்று மழைப்பொழிவு தொடரும். டிசம்பர் 29ஆம் தேதி தென்கடலோர மாவட்டங்களான கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் தொடரும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். அதே போல மாவட்டத்தின் பிற பகுதிகளை பொறுத்த மட்டில் வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் வடக்கு உள் மாவட்டங்கள்ல பெரும்பாலும் வறண்ட வானிலையே காணப்படும். தமிழகத்தின் மத்திய உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கொங்கு மண்டலம் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும் வடகடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல. இந்த ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை டிசம்பர் 29ஆம் தேதி பிற்பகல் முதல் படிப்படியாக குறைய தொடங்கும். டிசம்பர் 30, 31 ஆகிய தேதிகளில் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும் இரவு நேரங்கள்ல குளிர்ந்த சூழலும் நிலவும். உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவு காணப்படும். அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் டிசம்பர் 30, 31 ஆகிய தேதிகளில் தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகளும் மேற்கொள்ளலாம். அடுத்ததாக வடகிழக்கு பருவமழை ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜனவரி முதல் வாரத்துல வடகடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல 2 நாட்கள் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பெரிதாக பாதிக்கும் அளவிற்கு மழைப்பொழிவு இருக்காது. இந்த மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை நீடித்து ஜனவரி 7ஆம் தேதிக்கு பின் படிப்படியாக தமிழகத்தை விட்டு விலகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. கடல் சார்ந்த அலைவுகளின் வருகையின் காரணமாக ஜனவரி முதல் வாரத்துல வடகிழக்கு பருவமழை நீடிப்பதற்கான வாய்ப்புகளும் ஒரு சில நாட்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் தெரிகிறது. இந்த ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை முடிவடைந்த பின்பு இம்மாத இறுதி நாட்கள்ல ஜனவரி முதல் வார மழை குறித்து விரிவான அறிக்கை வெளியிடப்படும். நன்றி.